Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் ஒரு அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து 9ஆம் இடம் நல்ல வலுத்த மாதம். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடம் வலுத்த மாதம். ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாதம். இதுவே வந்து ரெண்டுமே மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி 6, 12 பாவகிரகங்கள். 6லையும் 10லையும் ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 6ல் இருக்க 10ல் ஒரு பாம்புன்னு இருக்கணும்னு சொல்லுவாங்க. 6ஆம் இடத்துலையும் ஒரு பாவகிரகமாவது இருக்கணும், ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல செதுக்குன ஒரு மாதமாக இருக்குது. 2ஆம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால கன்னிராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் ஒரு யோகமான மாதமாக செயல்படும் என்பது ஐயம் எதுவும் இல்லை. கன்னிராசிக்காரர்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். சுக்கிரன் நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு கடினம், அந்த மாதம் வந்து கடினம், அவ்வளோதான். இவ்வளோ தான் வந்து கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ கடந்த மாதம் வந்து ஜூன் மாதம் பொறுத்த வரைக்கும் வந்து 8ல் சுக்கிரன் இருந்ததுனால ஒரு சில விஷயத்தில் தொந்தரவுகள் இருந்திருக்கும். ஆனால் அதுலேயும் வந்து பெரிய அளவில் போகாது. ஏன்னா 2ஆம் இடம் அதிபதி 2ஆம் இடத்துல பார்க்குறது அப்படின்றதுனால அதுவும் வந்து பெரிய கெடுதல்கள் எதுவும் கிடையாது. அதனால் ஜூலை மாதம் இப்போ வரக்கூடிய ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஜூலை மாதம் ஒன்று திருமணம் நடக்கும், இல்லைன்னா திருமணம் வந்து நிச்சயிக்கப்படும். அப்படியும் இல்லையா உங்களுடைய வருங்கால வந்து பார்ட்னரை வந்து பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். காதல் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ரிஷபத்தில் வந்து ரிஷப அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி அப்படின்றதுனால எதிர்பாலினத்துக்கிட்ட மாட்டி அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து பார்ப்பீங்க. யார் உங்களுக்கான நபர் யாருன்றதை பார்க்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி 11ஆம் இடத்துல சூரியன், 11ல் சூரியன் இருந்தால் ஜாதகமே பார்க்க வேணாம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 11ல் சூரியன் இருந்தால் தோஷங்கள் எல்லாமே அடிபட்டு போகும். அதனால் வந்து பெருசாக ஜாதகம்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்ல, நீங்கள் எப்போ எது பண்ணாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு.
சுக்கிரன், அதாவது சுக்கிரன் 9ஆம் இடத்துல ஆட்சி. இது எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய ஹைலைட்டு. ராசி அதிபதி 11ல் சூரியனோட சேர்ந்து இருக்கிற ஒரு அமைப்பு, 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி, உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியாகிய சனி பகவான் 7ஆம் இடத்தில் குருவோட வீட்டிலிருந்து உங்கள் ராசியை பார்க்குற ஒரு அமைப்பு. இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாகவும் சரி, வீட்லேயும் சரி, வீட்டில் சப்போர்ட் பண்ணுறதும் சரி, எல்லாமே வந்து சாதகமான ஒரு மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் எதுவும் இல்லாத நல்ல மாதம். யாருக்கிட்டையுமே ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்காது. எண்ணி எண்ணங்கள் நிறைவேறும். பெரிய பெரிய சுற்றுலாத்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். முக்கியமாக வந்து பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருந்தீங்கன்னா திடீர்னு லாபம் அடிக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி லாட்ரி சீட்டு, லூட்டோ விளையாடுறது, ஆன்லைன் கேமு, இந்த மாதிரி லக்கடிக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரொம்ப நீங்கள் எது நினச்சி பார்க்க முடியாத ஒரு சில நன்மைகளை நடத்தி விட்டு போகும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எப்போயோ சம்மந்தமே இல்லாமல் கொடுத்த பணம் இப்போ திரும்பி வரும். அது வரவே வராதுன்னு நீங்கள் முடிவு கட்டியிருப்பீங்க. அது எல்லாமே வந்து ஜூலை மாதம் வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம். ஓகேங்களா? திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடித்து ஒரு வெல் செட்டில்டு ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து க்ரியேட் ஆகும். அப்போ ஜூலை மாதம் கெடுதலே இருக்காதா கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இதில் வந்து ஒரு 3 நாட்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதாவது சந்திராஷ்டம தினங்கள்னு சொல்லப்படக்கூடிய ஜூலை மாதம் 18, 19, 20, ஜூலை 18, 19, 20 இந்த 3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த 3 நாட்கள் மட்டும் ரொம்ப பேராசை பெருநஷ்டம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் விடும். ஸோ அந்த 3 நாட்கள் மட்டும் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய மனநிலை வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கும். ஓகேங்களா? மனநிலை சரியில்லைன்னா என்ன ஆகும்? எடுக்கிற முடிவுகள் தப்பாக போகும் அப்படின்றதுனால இந்த 3 நாட்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகள், லைஃப்பில் முக்கியமான முடிவுகள் எதுவும் இந்த 3 நாட்கள் எடுக்க வேண்டாம். அதாவது 18, 19, 20 இந்த ஜூலை மாதம் இந்த 3 நாட்கள் வந்து மருத்துவ செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எதுவுமே வந்து எல்லை மீறி போகாது, ஒரு கட்டுக்குள் தான் அமையும். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலைக்கு தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக ஜூலை மாதம் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு இருந்து அது குரு பார்வையில் பார்க்குது அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய யோகம்தான். அதாவது அயல்நாட்டு வேலை, வெளி மாநிலம், வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறது, பிஆர் வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கிறீங்கன்னா பிஆர் வாங்குகிற விஷயங்கள், சிட்டிசன்ஷிப் வாங்குறது, ஸோ இந்த எல்லாமே வந்து இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இது ஏன் இவ்வளோ நல்லா சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜூலை மாதம் வந்து உங்கள் காரியங்களை சாதிச்சிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். இப்போ நல்லா இருக்குது, 9ஆம் இடம் நல்லா இருக்குது, 2ஆம் இடம் நல்லா இருக்குது, 11ஆம் இடம் நல்லா இருக்குது, 6ஆம் இடம் நல்லா இருக்குது, 5ஆம் இடம் நல்லா இருக்குன்னு சொல்கிறோன்னா அந்த மாதத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு போது உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, அதாவது யாருக்கிட்ட என்ன பேசி சாதிக்கணுமோ உங்கள் காரியங்களை பேசி சாதித்து கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து எப்போ வேணால் அப்ரோச் பண்ணலாம், உங்களுக்கு நடந்துடும் அப்படின்றது கிடையாது. இப்போது கிரகங்கள் சாதகமாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை போட்டு இழுக்கிறீங்க, இது எனக்கு நடக்கணும் அப்படின்ட்டு, அது வந்து நடக்கும். ஓகேங்களா? அது வந்து நீங்கள் அவ்வளோ இழுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கிரகங்கள் சப்போர்ட் இருக்கும்போது, முக்கியமாக வந்து 9ஆம் இடம் சப்போர்ட் இருக்கும்போது, 6, 8 வலுக்காமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலே உங்களுக்கு வந்து அது நடக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு டைம் வந்து இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால ஒரு சில விஷயங்கள் சம்மதம் வாங்கணும், யார்கிட்டயாவது வாங்கணும், இல்லைனா பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன் அது வந்து கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி. ஸோ அது உங்களுக்கெல்லாம் வந்து இப்போ கான்டாக்ட் பண்ணி பேசலாம். ஜூலை மாதம் கான்டாக்ட் பண்ணி பேசலாம், அந்த 3 நாட்கள் தவிர. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டயாவது நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்கன்னா அது வந்து திரும்பி ரொம்ப நாளாக வரலன்னாலும் நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டிங்கன்னா கிடச்சிரும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப திட்டியும் பார்த்துருப்பீங்க, ஹார்ஷாக பேசியும் பார்த்துருப்பீங்க, கண்ணா பின்னான்னு கேட்டும் பார்த்துருப்பீங்க, கெஞ்சியும் பார்த்துருப்பீங்க. அப்போல்லாம் கொடுக்காத பணம், திரும்பி வராத பணம் இப்போ சும்மா ஒரு ஃபோன் காலில் இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சாவே கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் எல்லாமே வெளியிலேயே பார்க்காதீங்க. உங்களுக்கு நடக்கணும்னு இருந்தால் ரொம்ப ஈஸியாக நடக்கும், நீங்கள் உள்ளேயும் பார்க்கணும். அதுதான் ஜாதகம். அதே மாதிரி அஷ்டமாதிபதி உங்கள் ராசிக்கு, கன்னிராசிக்கு அஷ்டமாதிபதியாகிய செவ்வாய் பகவான் விரயத்தில் போய் உக்காந்து கேதுவோடு சேர்ந்து இருக்கிற ஒரு அமைப்பு. அதாவது அஷ்டமாதிபதி விரயத்தில் போய் உக்காரதே ஒரு நல்ல விஷயம். ஓகேங்களா? அதாவது உங்கள் அஷ்டமாதிபதினா யார்? உங்கள் எதிரி. ஓகேங்களா? உங்கள் எதிரி வந்து விரயத்தில் போய் உக்கார, சரியில்லாத இடத்துல இருக்காருன்றதே ஒரு நல்ல விஷயந்தான். அவர் வலுத்தா தான் உங்களுக்கு பிரச்சனை, அவர் வலுக்கலைன்றதே ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து அவர் கில்ட்டியாக இருக்கிறார், அதாவது கேதுவோடு சேர்ந்து கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிறார் அப்படின்னும் போது அவரால் உங்களுக்கு கெடுதல்கள் எதுவும் இருக்காது அப்படின்றதுனால ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான மாதம் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.